தமிழகம் தலைநிமிர தமிழரின் பயணம் அப்படிங்கிற டைட்டில்ல வந்து தமிழ்நாடு பாஜகவின் மாநில தலைவரான nainar nagendran அவர்கள் அவருடைய தேர்தல் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறாரு. நாளைக்கு அக்டோபர் 12, 2025 அவரோட பயணத்தை மதுரையிலிருந்து தொடங்குறாரு. என்ன மாதிரியான நோக்கத்தோட இந்த சுற்றுப்பயணத்தை அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் logeswari. 2026 சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது ரொம்ப சுலபமா இருக்காது அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஏன்னா இந்த வாட்டி 4 முனை போட்டியானது நிலவுது. ரொம்ப கடினமான உழைப்பை எல்லோருமே போட வேண்டியது வரும். முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா திமுக, அண்ணா திமுக இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் மக்கள் மத்தியில இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு அப்படி கிடையாது. பல கட்சிகள் மக்களை நாடி சென்று அவங்களோட வாக்குகளை பெறறதுக்கான பல வியூகங்கள் அமைக்கிறாங்க. அதுல இந்த சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஏர்லியராகவே ஆரம்பிச்சுட்டாங்க எல்லா கட்சியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுல திமுக பாத்தீங்கன்னா ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் முன்னாடியே ஆரம்பிச்சாங்க. இன்னும் எலெக்ஷனுக்கு ரொம்ப காலம் இருக்கு. பொதுவா முன்னாடி காலங்கள் எப்படி இருக்கும்னா, எலெக்ஷன் வரப்போகுது அப்படின்னா ஒரு கடைசி ஒரு 2-3 மாசம் வந்து சூடு பிடிக்கும் அப்படின்னு பார்த்திருக்கோம். பட் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே, 8 மாசத்துக்கு முன்னாடியே அப்படின்னு சொல்லிட்டு மக்களை சந்திக்கிறதுக்காக எல்லா கட்சியும் வந்து முனைப்போட வந்து களத்துக்கு போறாங்க. ஏன்னா வந்து அந்த 234 தொகுதியும் கவர் பண்ணும் அப்படிங்கிற போக்கஸும் இருக்கு. பிளஸ் பிரச்சனைகள் அங்க யார் வந்து கண்டெஸ்ட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்திலையும் பல கட்சிகள் பயணமானது பண்ணுது. அப்படி திமுக ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டோம். அண்ணா திமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அவரும் ஒரு சுற்றுப்பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இதோட சேர்த்து பாத்தீங்கன்னா தேமுதிகவை சேர்ந்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அவங்களுமே பாத்தீங்கன்னா மக்களை போய் சந்திக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து உள்ளம் தேடி இல்லம் நாடி அப்படிங்கிற ஒரு சுற்றுப்பயணத்தை பண்றாங்க. அதோட சேர்த்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பாத்தீங்க அப்படின்னா உரிமை மீட்க தலைமுறை காக்க அப்படின்ற டைட்டில்ல அவரும் வந்து பயணம் பண்றாரு. இதோட சேர்த்து ஹைலைட்டா இருந்தது என்ன அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவரான திரு விஜய் அவர்களும் பாத்தீங்கன்னா அவரோட சுற்றுப்பயணத்தை மக்களை சந்திக்கிற அந்த ரோட் ஷோவை வந்து பண்ணியிருந்தாரு. உங்க விஜய் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டிலோட வந்து அவரும் களத்துல போய் சந்திச்சாரு. நம்மளும் தொடர்ந்து அந்த சம்பவங்களை பாக்குறோம். கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா வந்து பல நிகழ்வுகள் நடக்குது, நிறைய எஸ்ஓபிஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் பேசப்படுது. இந்த சூழ்நிலையில தமிழக பாஜகவின் மாநில தலைவரான திரு nainar nagendran அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா அவரோட சுற்றுப்பயணத்தை நாளைக்கு துவங்க இருக்கிறாரு மதுரையில இருந்து. சோ மத்தியில இருந்து திரு JP Nadda அவர்கள் மற்றும் நிர்மலா சீதாராமன் அம்மா அவங்க கலந்துப்பாங்க அப்படிங்கிற செய்திகளானது வருது. இதுக்கு இவங்க கொடுத்திருக்க டைட்டில் என்ன அப்படின்னா தமிழகம் தலைநிமிர தமிழரின் பயணம் அப்படிங்கிற டைட்டில் கொடுத்திருக்காங்க. சோ மதுரை அண்ணா நகர் பகுதியில இருந்து இவங்களோட பயணத்தை துவங்குறதா சொல்லியிருக்காரு. திமுக ஆட்சிக்கு வந்து இந்த 4.5 வருஷத்துல பாத்தீங்கன்னா பல விஷயங்களை வந்து முன்னெடுத்து கொண்டு போறாங்க. அதே மாதிரி தமிழ்நாடு பாஜகவோட வளர்ச்சி அப்படிங்கிறது சமீப காலங்கள்ல உங்களுக்கு வந்து அதாவது சில ஆண்டுகளா வந்து ரொம்பவுமே அக்ரெசிவா கிரவுண்ட்ஸ்ல இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா தமிழ்நாடு பாஜக இதுக்கு முன்னாடி நடந்த இந்த யாத்திரைகள் இருக்கு இல்லையா, ரத யாத்திரையா இருக்கட்டும் அல்லது வேல் யாத்திரை எல்முருகன் அவர்கள் பண்ணாங்க. அதோட சேர்த்து தமிழ்நாட்டுல இந்த En Mann En makkal அப்படிங்கிற அண்ணாமலையோடைய அந்த யாத்திரை பெரிய ஒரு சேஞ்ச் ஓவரை வந்து பாஜகவுக்கு கொடுத்துச்சு. அந்த வரிசையில நயினார் அவர்கள் அறிவிச்சிருக்க தமிழகம் தலைநிமிர தமிழரின் பயணம் அப்படிங்கிறதும் அமையும் அப்படின்னு. ஏன்னா ஒரு அவங்களுக்கு ஆல்ரெடி நிறைய இந்த மாதிரியான ரோட் ஷோஸோ இல்லது மக்களை சந்திக்கக்கூடிய சுற்றுப்பயணங்களும் நிறைய பண்ணிட்டாங்க. களத்துல அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வலுவான அமைப்பும் இருக்கிறதுனால இந்த சுற்றுப்பயணத்தை அவர் வந்து அறிவிச்சிருக்காரு அப்படிங்கறத சொல்லலாம். இதோட சேர்த்து வந்து ஒரு சில நோக்கங்கள் அவங்களுக்கு இதுக்கு பின்னாடி இருக்கலாம். ஏன்னா தொடர்ந்து திமுக அரசை கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல வந்து அதிமுக பாஜக தொடர்ந்து அவங்களோட எதிர்கட்சி பணியை அவங்க செஞ்சுட்டு தான் வராங்க. குறிப்பா வந்து இன்னைக்கு நிலவக்கூடிய இந்த பிரச்சனைகளை மக்கள் மத்தியில கொண்டு போய் பேசணும் அப்படிங்கிறது அவங்களோட அஜெண்டாவும் இருக்கு இந்த சுற்றுப்பயணம் பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து எல்லா பகுதியிலும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். குறிப்பா திமுக ஆட்சியில டாமினண்டா இருக்கக்கூடிய இஷ்யூஸா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா இந்த டாஸ்மார்க் விவகாரம் வந்ததும் இத்தனை மூடிடுவோம், அப்படி கையெழுத்து போட்டுருவோம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. சோ இதெல்லாம் மக்கள் மத்தியில திரும்ப கொண்டு போய் சேர்க்கணும்ன்ற எண்ணமானது எல்லா எதிர்கட்சிக்கும் பொதுவாவே இருக்கும். ஏன்னா ஆளும் கட்சிகள் செய்யக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா. அதுல சட்டம் ஒழுங்கு என்ன லட்சணத்துல இருக்குன்னு நமக்கு தெரியும். Law and order, police department என்ன மாதிரி செயல்படுறாங்க, அதோட சேர்த்து முதல் குடும்பம் செய்யக்கூடிய இந்த ஊழல் விவகாரங்களா இருக்கட்டும், அல்லது அங்க இந்த மக்களுக்கு வர வேண்டிய எல்லா திட்டங்களும் கரெக்டா வருதா, இல்ல வெறும் விளம்பர மாடலா மட்டும்தான் இவங்க செய்யறாங்களா அப்படின்னுட்டு. குறிப்பா பல டிபார்ட்மெண்ட்ல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ரொடெஸ்ட் அப்படிங்கிறது நீங்க தூய்மை பணியாளர்கள் தொட்டு நர்ஸ்ல இருந்து இன்னைக்கு பல அமைப்புகள் வந்து நிறைய போராட்டங்கள் முன்னெடுத்துட்டு வராங்க. That means வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவாவும் திமுக மாடல் அப்படிங்கிறது சரியா இல்ல, அவங்க வந்து கரெக்டான கவர்னன்ஸ் பண்ணல அப்படிங்கிறத வந்து பொதுமக்கள் மத்தியில வந்து கொண்டு போய் சேர்க்கணுன்ற முனைப்பு வந்து எல்லா எதிர்கட்சி தலைவர்களுக்கும் இருக்கும். ஸோ அதை வந்து நோக்கமா வச்சுதான் நயினார் அவர்களும் பயணம் பண்றாங்க. ஏன்னா அவர் ரொம்ப சாஃப்ட் பாலிடிக்ஸை கையில எடுத்தாலும் மக்கள் பிரச்சனையை தெளிவா பேசக்கூடிய ஒருத்தர். ஏன்னா ஒரு சட்டமன்ற தொகுதியோட எம்எல்ஏவா இருக்கும் பொழுது அந்தந்த மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது வந்து அவருக்கு நல்லாவே தெரியும் இல்லையா. ஸோ அப்ப ஒவ்வொரு மாவட்டத்திலயும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதோட சேர்த்து அவங்க நிர்வாகிகளை மீட் பண்ணும் அப்படிங்கிற அஜெண்டாவும் இதுக்கு பின்னாடி இருக்கு. ஸோ இதுக்காக ஒரு ஸ்பெஷல் வாகனமும் தயார் பண்ணியிருக்காங்க. அந்த வாகனத்துலதான் அவர் பயணம் பண்ண போறாங்க. முதல் கட்டமா பாத்தீங்கன்னா 12 அக்டோபர் ஆரம்பிச்சு நவம்பர் 22 வரைக்குமான அந்த ஷெட்யூலை வந்து கொடுத்திருக்காங்க. என்ன மாதிரியான இடங்கள்ல எந்தெந்த மாவட்டங்கள்ல அவர் பயணம் பண்ண போறாரு அப்படின்னு. மேலும் இந்த பர்டிகுலர் ஈவெண்ட் பொறுத்த வரைக்கும், இந்த யாத்திரை பொறுத்த வரைக்கும் முன்னாடி En Mann En மக்களுக்குன்னு ஒரு சில புரோட்டோகால் வச்சிருந்தாங்க. இல்ல அது ஒரு டைப் ஆஃப் பிளானர் வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த மக்களை போய் சந்திக்கிறது, காலையில போய் வந்து அங்க இருக்கக்கூடிய கீ ஓட்டர்ஸை சந்திக்கிறது, அந்த மாதிரியான சில பிளானர் அண்ணாமலை பண்ணியிருந்தாங்க. ஸோ அதையே வந்து ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி 2026 வரைக்கும் இந்த சுற்றுப்பயணத்தோடைய பிளான் வந்து வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 10,000க்கும் மேற்பட்ட தெருமுனை கூட்டங்கள் வந்து பண்ணணும் இந்த ஸ்கெடியூல்ஸ்குள்ளார அப்படின்ற பிளானும் இருக்கு. ஒவ்வொரு மாவட்டம், நகர்ப்புறம், கிராமப்புறம்னு சொல்லிட்டு எல்லா இடங்கள்லயும் மக்களை கொண்டு போய் சந்திக்கணும். குறிப்பா நயினார் அவர்கள் நம்ம எல்லோருமே தெரியும், அவர் வந்து பூத் லெவல்ல ஒர்க் பண்றதுல ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் பலகால அரசியல் அனுபவம், அதுவும் குறிப்பா அதிமுகல இருந்து பயணம் பண்ணி வந்தவர், பூத்துக்கு ரொம்பவுமே வேல்யூ கொடுக்குறாரு. அவருடைய சமீபகால விஷயங்களும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பூத்துக்கு கான்சென்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணக்கூடியவர் தான் நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்கள். ஸோ அதனால இந்த ஈவெண்ட்ல பாத்தீங்க, இந்த யாத்திரையில கண்டிப்பா பூத் லெவல் ஆக்டிவிட்டிஸுமே வந்து அங்க இருக்கவங்கள மீட் பண்ணுவாங்க, கீ ஓட்டர்ஸை மீட் பண்ணுவாங்க. அந்தந்த பகுதிகளுக்கு முக்கியமான விஷயங்கள் என்னவா இருக்கு, ஒவ்வொரு மாவட்டத்தையும் அலசி ஆராய்ஞ்சு அங்க போய் மீட் பண்ணுவாங்க. என்னதான் வந்து போலீஸ் சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா சில இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, செக்லிஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா வந்து ஒரு எஸ்ஓபி கிரியேட் பண்ணப்படணும் அப்படின்னு சொன்னாலும் இங்க வந்து யார் யாரெல்லாம் கலந்துக்கலாம், எவ்வளவு கூட்டங்கள் வரலாம், அந்த மாதிரியான சில நிபந்தனைகளும் இந்த பாஜகவின் கூட்டத்திற்கும் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றதான் செய்தியா இருக்கு. சோ இந்த கூட்டம் அப்படிங்கிறது வந்து மத்தியில இருந்து வந்து துவங்கி வைக்க இருக்கிறாங்க. இந்த பயணம் கண்டிப்பா நயினார் அவர்களுக்கு ஒரு வெற்றி பயணமா இருக்கும். எல்லா இடங்களையும் மூல முடக்கெல்லாம் கொண்டு போய் மேலும் பாஜகவை வலுப்படுத்த மறுபடியும் எந்தெந்த தொகுதிகள் எல்லாம் அவங்க போட்டி போட்டு ஜெயிக்கலாம், சட்டமன்றத்துல இன்னும் அவங்களுடைய நம்பர்ஸை கூட்டுறதுக்கான ஒரு முயற்சியா நம்ம பார்ப்போம். மேலும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.